ஸ்டேஜில் எல்லாரும் நிறைய பேர் பேசினாங்க. பேசும்போது பைரி படத்துக்கு வந்து சக்தி பிலிம் ஃபேக்டரி வந்து ஒரு முக்கிய அடையாளமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே சக்தி பிலிம் ஃபேக்டரிக்கு பைரி ஒரு அடையாளமா மாறணுங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. நிச்சயமா இது சாதாரணமான படம் இல்ல, என்ன நம்புங்க. நிச்சயமா இது சாதாரணமான படம் இல்ல. இந்த வருஷத்தோட கடைசியில இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நீங்க உங்களோட பேனாவை எடுத்து இந்த வருஷத்தோட சிறந்த படங்கள் அப்படின்னு எழுதுவீங்க. எழுதும் போது பைரியோட பேரு நிச்சயமா அதுல இருக்கும். இது வந்து என்னோட நம்பிக்கையில நான் இதை சொல்றேன். ஏன்னா ஒரு படம், அந்த படத்தை ஆத்மார்த்தமா எடுத்துட்டு போகக்கூடிய கலைஞர்கள், டெக்னீஷியன், டீமு, கிட்டத்தட்ட இந்த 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 படம் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது பேர் இருப்பாங்க. அந்த நாற்பதுல இருந்து ஐம்பது பேரோட ஒரே ஒரு ரியாக்ஷன் கூட தவறு இருக்காது. இது வந்து பெரிய பெரிய படங்கள்ல பார்த்தா கூட இந்த பக்கம் வந்து நரம்பு படைக்க ஹீரோ கத்திக்கிட்டு இருப்பாரு, பக்கத்துல ஒரு அம்மா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி கிடையாது. அவ்வளவு பர்ஃபெக்ஷன், அவ்வளவு பர்ஃபெக்ஷனா ஒரு படம், மிகச்சிறந்த படமா, மிகச்சிறந்த படமா, ஆகச்சிறந்த படமா ஆஹ் நம்ம அறிமுக இயக்குனர் ஜான் கிளேடி எடுத்திருக்கார். எல்லாருமே சொன்னாங்க, நாங்க வந்து பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டோம். இதுல உள்ள ஒவ்வொரு டெக்னீஷியனும் இது எல்லாரும் சொல்றதுதான். பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படுறாங்கிறதுனால அவங்களை யாரும் கொண்டாட முடியாது. ஆனா பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்ட ஒருத்தங்க சரியான விஷயத்த பண்ணா நம்ம கொண்டாடியே தீரணும். சக்தி பிலிம் ஃபேக்டரி கொண்டாடும். பைரிங்கிற ஒரு படத்தை, படத்தோட வெற்றிய உறக்க கத்தி சொல்லணுங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. பைரி வெற்றி வெற்றி படம் இல்ல, மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு சில படங்கள் தான் வந்து அதுல உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா, அதாவது படமா மொத்தமா ஒண்ணு இருக்கும், தனித்தனியா பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு தனித்தனியா தெரியும். நிறைய டைம் ஆயிடுச்சு, நான் நேரம் கருதி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா அவெல்லாம் மென்ஷன் பண்ணல. ஆனா ஒரு குழு முயற்சி அப்படின்னா இப்படி இருக்கணும். ஒரு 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 குழு முயற்சி, அந்த படத்து மேல ஒவ்வொருத்தருக்கும் உள்ள டெடிகேஷன், ஆத்மார்த்தமான பிணைப்பு அப்படின்னா வந்து பைரியா தான் இருக்கும். ப்ரிவியூக்கு, அதாவது படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு படத்தை அதிக தரம் நான் பார்த்த படம் வந்து பைரியா தான் இருக்கும்.
எனக்கு என்னோட ஒரே ஆசை பைரியோட வெற்றியை சத்தம் போட்டு சொல்லணும், இதே ஸ்டேஜ்ல சொல்லணும் அப்படிங்கறதான் பெரிய ஆசை. அதுக்கு முழு தகுதி உள்ள படம், முழு தகுதி உள்ள படம். அந்த அந்த இயக்குனர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கியிருக்காரு. அதை தாண்டி அவர் அது அதுல வந்து ஒரு நடிகரா நடிச்சிருக்காரு. அந்த நடிகர் வந்து நான் ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது இவர் தான் இயக்குனர்னு தெரியல. நான் நான் அவரை ஃபாலோ பண்ணேன். யார் அது இந்த மாதிரி இயல்பா ஒருத்தர் நடிக்கிறாரு. சையது புதுமுக நடிகர், ஒரு பெரிய நடிகர் நடிக்க வேண்டிய, பெரிய நடிகர் மெனக்கட்டு நடிக்க வேண்டிய, உச்ச நட்சத்திரங்கள் மெனக்கட்டு நடிக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு. இதுல இதுல பண்ண பண்ணியிருந்த பண்ணையார் கேரக்டரா இருக்கட்டும், அந்த வில்லன் கேரக்டரா இருக்கட்டும், அம்மா கேரக்டரா இருக்கட்டும், சரண்யா ஹீரோயின், இது இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் வந்து தனித்தனியா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இந்த வருஷத்தோட சிறந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் யாருன்னா ஸ்ட்ரைட்டா நீங்க வந்து பைரியில இருந்து ஒருத்தங்களை எடுக்க முடியும், பிக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. ஒரு பதினஞ்சு வருஷம் சிரமப்பட்டேன், அப்படி கஷ்டப்பட்டேன், இந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இல்லைங்க. அந்த கஷ்டப்பட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க. நம்ம நம்ம தினேஷ் பிரதர் தினேஷ் பிரதர் வந்து இந்த படத்தை எடுத்துட்டு வந்து எட்ட காமிச்சாரு. அந்த படம் பார்த்து நான் சைன் பண்ண நாள்ல இருந்து என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த படத்தை ஜான் கிளேடி இப்ப இந்த படம் பண்ணிட்டாரு. ஒருவேளை ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட அட்டென்ஷன் வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் போய் நின்றுருக்கும். இதுல உள்ள ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தா எல்லாரும் போய் நின்றுருக்கும். இந்த புதுமுக நடிகர்களையும் புதுமுக டெக்னீஷியனையும் மக்களை நம்ப வச்சு எப்படி தியேட்டருக்கு எடுத்துட்டு வரணுங்கிறது மட்டும்தான் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ள வந்தா படம் பம்பரிக்கிட்டு. அதுக்கு எங்களோட ஒரே புகலிடம், வேற எதுவுமே சான்ஸ் கிடையாது, பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். நல்லா இல்லாத படத்துக்கு, சுமாரான படத்துக்கு இருவேறு வகையான விமர்சனங்கள் உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரே ஒரு நல்ல படத்துக்கு கூட தவறான விமர்சனம் வந்ததில்லை. பைரி படத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய, உங்க பேனாவில இருந்து வரக்கூடிய மை மட்டும்தான் முழு ஆதாரம். ஒரு தயாரிப்பாளர் ஒட்டுமொத்த டீமை நம்பிட்டு கடல் கடந்து இருந்துட்டு ஒரு பணத்தை அங்கிருந்து இங்க போடுறாரு. ஒரு நல்ல மனிதர் நல்ல டீமை நம்பி பணத்தை போடுறாரு. அந்த பணம் ஒரு ப்ராடக்டா கன்வெர்ட் ஆகி நிக்குது. அந்த ப்ராடக்ட் வந்து மற்ற தொழில் மாதிரி இல்லை. ஏதோ ஒரு அமௌண்ட் நான் அந்த தொழில பணம் போட்டேன், இந்த இந்த நான் போட்ட பணத்துல வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்துருச்சு, எயிட்டி பர்சன்ட். இது வந்து ஒரு சிலை வடிவ சிலை மாதிரி தான். அது சிலை வடிவமைக்கும் போது கண்ணு காது மூக்கு எல்லாத்தோட சேர்ந்து வந்துச்சுன்னா தான் அது சிலை, இல்லாட்டினா சிலை இல்லை. ஒரு சிலையா வடிச்சு வச்சிருக்காரு ஜான் கிளேடி.
எனக்கு பெருமையான, இப்ப நான் நான் போன வருஷத்துல வந்து நான் சொல்லும் போதே சொன்னேன், எனக்கு யாத்திசை வந்து எனக்கு பெருமையான படம் அப்படின்னு. பைரி எனக்கு பெருமையான படம், தமிழ் சினிமாவுக்கு பெருமையான படம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி அந்த படத்துக்கு கொடுங்க. அத்தனை பேருக்கும் நன்றி. நான் தனித்தனியா யாரையும் மென்ஷன் பண்ண முடியல. அந்த அன்பின் வானம் அழகை எழுதின லிரிக் லிரிக்கிஸ்டா இருக்கட்டும், முத்துக்குமார் சாரா இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே நீங்க வந்து நான்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.